அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து சிகப்பு கலர் பன்னீர் கொய்யாங்க. நம்ம கடைசி நாலு ஒரு நாலஞ்சு வருஷமாக போட்டு கொடுக்குறது வந்து மஞ்சள் கலர் பன்னீர் கொய்யா. இது வந்து சிகப்பு கலர் பன்னீர் கொய்யாங்க. நம்மக்கிட்ட இந்த வருஷம் சிகப்பு பன்னீர் கொய்யா நாற்றும் இருக்குது, மஞ்சள் பன்னீர் கொய்யா நாற்றுமே இருக்குதுங்க. ரெண்டுமே வந்து பன்னீர் மணம் அடிக்கி. அந்த மஞ்சள் கலர் பன்னீர் கொய்யாவை விட இது வந்து ஒயில்டான வெரைட்டி. இது வந்து எல்லா பக்கமுமே வருமுங்க. இந்த வருஷம்தான் இந்த விதை கிடச்சி நாற்று போட்டு இப்போ வந்திருக்குது. நாற்று நம்மக்கிட்ட இருக்குதுங்க. இந்த வகை பன்னீர் கொய்யாவுடைய நாற்று. அந்த மஞ்சள் கலர் பன்னீர் கொய்யா பழம் எப்படி இருக்கும்னா, நான் முகநூலில் போட்ட பதிவுகள் இருக்குதுங்க. அந்த பதிவுகள் எடுத்து கம்யூனிட்டியில் போடுறேன். நீங்கள் வந்து அதை பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் கலர் பன்னீர் கொய்யா எப்படி இருக்கும்னு படத்தில் தெரிஞ்சுக்கலாம். இந்த சிகப்பு கலர் பன்னீர் கொய்யா எப்படி இருக்கும்னு இப்போ சொல்லிடுவாங்க. ம் இது இந்த மாதிரி டைப்பில் தான் இருக்குங்க. வாட்டர் ஆப்பிள் மாதிரி தான் இருக்குது. ஆனால் வாட்டர் ஆப்பிள் இல்லை. வாட்டர் ஆப்பிள் வந்து கீழே வேறு மாதிரி இருக்குது. காய் வந்து பெருசாக இருக்குது. இது வந்து பன்னீர் கொய்யாங்க. இப்போ வந்து இதை சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்க. இது இப்படித்தான் இருக்குது. பன்னீர் வாசம் அடிக்குங்க. அந்த மஞ்சள் வந்து நல்லா பன்னீர் வாசம் அடிக்கு. இது கொஞ்சமாக பன்னீர் வாசம் அடிக்குது. இப்படி உள்ளே வந்து விதை இருக்குங்க. இதே இதில் உடைய விதை. ம் ஒன்னொரு காய் பிச்சு காட்டுறேன் பாருங்க. இதுதான் இந்த மாதிரி ஒரு விதை, ரெண்டு விதை உள்ள விதை இருக்குது. இது விதையை எடுத்து போட்டால் முளைச்சி வந்துடுங்க. இது ஒரு நாட்டு ரகம். ரொம்ப ஒயில்டான பன்னீர் கொய்யா வெரைட்டி. மரம் நல்லா பெருசாகு. இந்த வீட்டு முன்னாடி நிழலுக்கும் சேர்த்து இதை வச்சுக்கலாம். அளவான மரமாக இருக்குது. வேர் பாதிப்பு எந்த எதுவும் வராதுங்க. இது அருமையான வெரைட்டி. பன்னீர் கொய்யா நாற்றும் நம்மக்கிட்ட கிடைக்கி. மஞ்சள் பன்னீர் கொய்யா நாற்றும் கிடைக்கி. மஞ்சள் பன்னீர் கொய்யா நாற்றெல்லாம் கொஞ்சம் வளர்ந்ததாக இருக்குது. இது வந்து சும்மா இந்த அளவுக்கு தான் இருக்குங்க. வாங்க உள்ளே போய் நாற்றை பார்த்து அந்த அதையும் வீடியோவில் காட்டிடுவோம். இதுதாங்க நாற்று. இதெல்லாம் வந்து போன சீசனில் போட்டது. இது வருஷம் வந்து ரெண்டு சீசன் காய்க்குமுங்க. போன சீசனில் விதைய எடுத்து போட்டு முளைக்க வச்சதை இந்த செடிகள் ஃபுல்லாகவே இது ஃபுல்லாக இந்த சிகப்பு கலர் பன்னீர் கொய்யா நாற்று தேனுங்க. இது சும்மா எல்லா பக்கமுமே வந்துருமுங்க. இது ரொம்ப ஒயில்டுங்கிறதுனால எல்லா பக்கமுமே வந்துடும். தண்ணி மட்டும் ரொம்ப உப்பாக இருந்துடக்கூடாதுங்க. உப்பாக இருந்துடக்கூடாது. நீங்கள் இந்த தென்னந்தோப்புகளையெல்லாம் நட்டி விட்டிங்கன்னா நல்லா வந்துடும். இந்த வெரைட்டி வந்து லோக்கல்லையே இருக்குதுங்க. மஞ்சளும் இருக்குது, சிகப்பும் இருக்குது. இந்த வீடியோ அவர் நம்பர் விட்டுட்டுனுங்க. திருப்பூர் திருமுருகன் பூண்டியிலேயே நண்பர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவங்க வீட்லேயே அந்த மஞ்சள் கலரு பன்னீர் கொய்யா வந்து மரம் காய் பிடிச்சிட்டு இருக்குது. அவர் அநேகமாக வருவாருன்னு நினைக்கிறேன். வந்தாருன்னா அங்கே அவங்க தோட்டத்தில் போய் வீடியோவே எடுத்து போடுறேங்க. அப்புறம் இது மே பொள்ளாச்சி ஏரியாலையெல்லாம் நிறைய இருக்குதுங்க. நல்லா காய்க்கி பன்னீர் மணமே அடிக்குங்க. அருமையான ரகம். இது உணவு காட்டில் ஒரு ரெண்டு ரெண்டு மரம் நட்டு வச்சுட்டா நம்மளும் சாப்பிட்டுக்கலாம். காக்கா குருவியெல்லாம் நல்லா சாப்பிடு. இது நீர் சத்து நிறைந்தது. மா அப்படியே உடம்புக்கு புத்துணர்ச்சியாக இருக்குது. பன்னீர் மணம் அடித்து அப்படியே இருக்குங்க. பன்னீர் எடுத்து குடிச்ச மாதிரி. அந்த போன வீடியோவில் பார்த்தோம் இல்லைங்க, முட்டையை அவிச்சு மஞ்சக்கருவு எடுத்து எல்லாம் குலோப் ஜாமுன் மாதிரி எடுத்து தேனில் போட்டு எடுத்து சாப்பிட்டு எப்படி இருந்தது. அந்த முட்டைப்பழம் அப்படி இருக்கிறதுனால அது ஒரு புத்துணர்ச்சி. அதே மாதிரி இது பன்னீர் மணமே அடிக்கிறதுனால இது புத்துணர்ச்சிங்க.
உணவு காட்டில் வாங்கி இதையும் ரெண்டு ரெண்டு செடி நட்டு விடுங்க. இது இந்த வருஷத்துக்கு தேவையான செடி நம்ம உற்பத்தி பண்ணி வச்சுட்டோம். அதனால் நீ இது எப்போ வந்தாலும் எடுத்துக்கலாம். இது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா பப்ளி மாஸ் தான் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால வேணுங்கிறவங்க டக்குன்னு எடுத்துக்குங்க. இந்த செடி உங்களுக்கு இந்த வருஷம் பூராவே தாட்டு. அப்புறம் இப்போ வர்றதுலேயும் விதையை எடுத்து போட்டோம். அதனால் இது பிரச்சனை இல்லைங்க. நன்றி, வணக்கம்.